படபடவென பிறந்து மடமடவென வாழ்ந்து கடகடவென மேலோகம் செல்கின்ற மனிதர்களை, இந்த உலகில் நீங்கள் பிறந்து எதை அனுபவித்தீர்கள் என்று நினைத்து பாருங்கள். எதுவுமே கிடையாது. எதையும் சுவைத்து ரசித்து வாழ வேண்டும். அந்த அடிப்படையிலே நீங்கள் உண்ணும் உணவை ருசித்தீர்களே, அதை ரசித்தீர்களா என்றால் அதுதான் கிடையாது. நீங்கள் ருசித்ததை இப்போது ரசிக்கலாம் வாங்க. கேரட் மலை பிரதேசங்களில் விளையும் நார்ச்சத்து மிகுந்த ஒரு காய்கறி வகையாகும். இதில் கலோரி சத்து அதிகம் உள்ளதால் எடை குறைகின்ற வாய்ப்பு அதிகம் உள்ளது. இந்த கேரட் ஆப்கானிஸ்தானிலிருந்து இறக்குமதியாகப்பட்ட பயிர் வகையாகும். இதற்கு மஞ்சள் முள்ளங்கி என்று தமிழில் பெயர். புற்றுநோய் அபாயத்திலிருந்து இந்த கேரட் தடுக்கிறது. கண் பார்வைக்கு மிகவும் நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ளது. செரிமான பிரச்சனை உள்ளவர்கள் கேரட்டை சாப்பிட்டால் செரிமானம் நல்ல முறையில் செயல்படும். இரத்தம் அழுத்தம் உள்ளவர்கள் இதை சேர்த்து கொண்டால் இரத்த அழுத்தம் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. சரும நோய் நிவாரணி என்று கூட இதை கூறலாம். சருமத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். குறிப்பாக அழகுக்காக விரும்புகின்றவர்கள், தங்கள் நிறத்தை பொலிவுடன் சிகப்பு நிறமாக மாற்ற விரும்புபவர்கள் இதை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்ளலாம். காய்ச்சல் வருவதை தடுக்கும். கண் பார்வைக்கு நல்ல கூர்மையான பார்வையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒவ்வாமை உள்ளவர்கள் இதை சாப்பிட வேண்டாம்.